வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 60 நாட்களில் ஜீவனாம்சம் உத்தரவு வந்து நீதிமன்றத்திலேருந்து நமக்கு கிடைக்குமா அப்படின்னு கேள்வி கேட்டால் கண்டிப்பாக வந்து கிடைக்கும். நம்ம ஜீவனாம்சம் கேட்டு பாரதிய குடிமக்கள் பாதுகாப்பு சட்டம் 2023 பிரிவு 144இன் படி நம்ம வந்து நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்வோம். அந்த மனுவானது விசாரணை முடிகிறதுக்கு கிட்டத்தட்ட சுமார் வந்து 6 மாதங்கள் ஆகலாம், இல்லை ஒரு வருடங்களோ ஆகலாம். அதுக்கு இடையில நம்ம ஜீவனாம்சத்துக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற பட்சத்தில் சட்டம் நமக்கு கொடுத்துருக்கிற வழிவகை தான் இடைக்கால ஜீவனாம்சம். இந்த இடைக்கால ஜீவனாம்சத்தை அந்த பிரிவு 144இன் வரம்புரையில் வந்து குறிப்பாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. அப்படிங்கிறப்போ உங்களுக்கு காலதாமதம் அப்படிங்கிறது வந்து இந்த இடைக்கால ஜீவனாம்சத்தில் ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லை. எனவே விரைவாக ஜீவனாம்சம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து இந்த ஜீவனாம்ச மனு தாக்கல் பண்ணுறப்பயே இடைக்கால ஜீவனாம்ச மனுவையும் சேர்த்து தாக்கல் பண்ணும் பட்சம் ஜீவனாம்சம் 60 நாட்களில் கிடைக்கும்.